ஹலோ ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech IAS Academy daily current affairs பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா 50th years of statehood day வந்து சிக்கிம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. வாங்க இதை பத்தி டீட்டெயிலாக பார்க்கலாம். சிக்கிம் பார்த்தீங்கன்னா 50வது மாநில ஆண்டு வந்து நிறைவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி இருக்காங்க அங்க இருக்கிற மக்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற சிஎம் வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர் திரு RN Ravi அவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா 15 years of statehood day celebrate பண்ணி முடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற இமயமலை மாநில மக்களுக்கு ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சிக்கிம் நாடானது 1975ஆம் ஆண்டு மே 16 வரை மன்னரின் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா சுதந்திர நாடாக சிக்கிம் இருந்திருக்கு. இந்த சுதந்திர சிக்கிம் நாட்டின் பார்த்தீங்கன்னா கடைசி மன்னராக யார் இருந்திருக்காங்க? அதாவது இப்ப மே 16 வரை சுதந்திரம் வந்து நாடாக சிக்கிம் இருந்திருக்கு. அதோட கடைசி மன்னராக யார் இருந்திருக்காங்க அப்படின்னா பல்டன் தொண்டுப் நம்கையார் வந்து கடைசி மன்னராக இருந்திருக்காங்க. இது இந்திய அரசியலமைப்பின் 371வது சரத்தின்படி மக்களுக்காக சிறப்பு விதிமுறைகள் மூலம் சிக்கிம் வந்து இந்தியாவின் 22வது மாநிலமாக திகழப்படுகிறது. இப்ப நம்ம 22nd state of India வந்து சிக்கிம் பார்த்தோம் பாத்தீங்களா? அதுல எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, எத்தனை சப் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். மொத்தம் இந்த சிக்கிம்ல பாத்தீங்கன்னா 4 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, 9 சப் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, 9 டவுன்ஸ் இருக்கு, 451 வில்லேஜஸ் இருக்கு, 9 சிடி பிளாக்ஸ் இருக்கு. சிக்கிம்ல பாத்தீங்கன்னா வடகிழக்கு இந்தியாவில் இமயமலை தொடரில் ஒரு மாநிலமாக சிக்கிம் இருக்கு. இதோட எல்லை பகுதிகளும் இருக்கு. என்னென்ன எல்லை பகுதிகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வடக்கு மற்றும் வடகிழக்கு சீனாவின் திபெத் தன்னாட்சி பகுதியும், கிழக்குல வந்து பூட்டானும், மேற்கில் வந்து நேபாளம் கோசி மாகாணமும் மற்றும் தெற்கில் மேற்கு வங்காளமும் அந்த சிக்கிம்ல வந்து எல்லை பகுதிகளாக இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உலகில் பாத்தீங்கன்னா மூன்றாவது உயரமான சிகரம் பாத்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா வந்து சிக்கிம் மாநிலத்துல இருக்கு. இந்த சிக்கிம் மாநிலத்துல எவ்வளவு சதுரடி பரப்பளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 7096 சதுரடி பரப்பளவு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சிறிய மாநிலமாக காணப்படுகிறது. இந்த சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் என்னன்னு பாத்தீங்கன்னா காங்டாக் தான் இந்த சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம். சிக்கிம்ல பாத்தீங்கன்னா 15 years of statehood day வந்து செலிப்ரேட் வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்கன்னு சொல்லிருந்து பாத்தீங்களா. ஃபர்ஸ்ட் அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் சிக்கிம் முதலமைச்சர் PS Tamang. ஓகேங்களா? இந்த செலிப்ரேட் நடந்து முடிஞ்சிருக்கிற இல்ல எல்லாரும் பாத்தீங்கன்னா முக்கிய தலைவர்களா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இவர் பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்ச அனைத்து தலைவர்களுக்கும் நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. Thank you aspirant.